பாராளுமன்ற தேர்தல் திகதி தொடர்பில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்னும் வெளிவராத நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறும் திகதி மற்றும் அந்த தேர்தல் தொடர்பில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சகல செயற்பாடுகள் தொடர்பிலும் முழுமையான அறிக்கை ஒன்றை சட்டமா அதிபரிடம் தேர்தல்கள் ஆணைக்குழு கையளித்துள்ளது. பாராளுமன்ற தேர்தல் நாள் தொடர்பான அவதானிப்பு அறிக்கைகளை வழங்குமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்திருந்தது. இதன்படி ஆணைக்குழு இந்த விரிவான அறிக்கையை சட்டமா அதிபரிடம் கையளித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட அறிக்கையின் அடிப்படையில் எதிர்வரும் 4ஆம் திகதி உயர்நீதிமன்றில் உண்மைகளை முன்வைக்க சட்டமா அதிபர் திணைக்களம் நம்பிக்கை கொண்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தலை நவம்பர் மாதம் 14ஆம் திகதி நடத்துவது அரசியலமைப்புக்கு முரணானது என்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு அடிப்படை உரிமை மனுவை சமீபத்தில் சிவில் அமைப்பு ஆர்வலர் ஒருவர் தாக்கல் செய்தார். பொதுத் தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தல் சட்டத்திற்கு முற்றிலும் முரணானது எனவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தின் 10வது பிரிவின்படி வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான திகதி அக்டோபர் மாதம் 4ஆம் திகதி முதல் அக்டோபர் மாதம் 11ஆம் திகதி வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் சட்டத்தின்படி 5 வாரங்களுக்கு குறையாமலும் வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த நாளிலிருந்து 7 வாரங்களுக்கு மிகையாகாமலும் வாக்குப்பதிவுக்கான திகதி நிர்ணயிக்கப்பட வேண்டும் என மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி வேட்புமனு ஏற்கும் பணி முடிவடைந்த அக்டோபர் 11ஆம் திகதி முதல் 5 வார கால அவகாசம் நவம்பர் மாதம் 15ஆம் திகதியும் 7 வார கால அவகாசம் நவம்பர் மாதம் 29ஆம் திகதியும் நிறைவடையும் என்று மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தற்போது பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நவம்பர் மாதம் 14ஆம் திகதி அந்த சட்டக்கால பகுதியில் உள்ளடக்கப்படாததால் அன்றைய தினம் பாராளுமன்ற தேர்தலை நடத்துவது சட்டத்திற்கு முரணானது என மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார்.